ஸோ அகஸ்தியர் கோயில், அகஸ்தியர் ஃபால்ஸு இங்கேருந்தே தெரியுது. இப்போ வந்து காளையார் போகிறாங்க. காளையார் 13 கிலோமீட்டர். இங்கே வந்து சொரிமுத்து அய்யனார் கோயிலுங்க மேலே இருக்குது. மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சுங்க, தூரல். கூடிய சீக்கிரம் மேலே போய் கோயிலில் போய் சேரணும். நான் அகஸ்தியர் கோயில் பார்க்கும் போதே அங்கேயே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இறங்கி கீழே வரும்போதே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹாரன் மஸ்ட்டுங்க, ஏன்னா இது வந்து சின்ன ரோடு இருக்கிறதுனால ஹாரன் ரொம்ப மஸ்ட்டு. டர்னிங்கில் காற்று நல்லா இருக்குங்க, காற்று பயங்கரமாக இருக்குது. பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு பஸ்ஸு தான் போக முடியும், அந்த அளவுக்கு தான் இருக்குது ரோடு.
Wild animals crossing area. So நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலில். கொஞ்சம் வீடியோஸ் இர்ரெகுலர் ஆச்சுங்க. ஸோ ஆஃபீஸ் வேலை அதிகமாகிடுச்சு. ப்ளஸ் ஸோ சொந்தமாக ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுலேயும் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சுங்க. ஸோ அமேசான், மீஷோ, ஃப்ளிப்கார்ட்டில் ஸோ அந்த மாதிரி ஆன்லைனாக ப்ராடக்ட் சேல் பண்ணுற இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த Clay pots, மண் பானைகளை பொருட்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது கம்ப்ளீட்டாக வந்து ஆன்லைன்லேயே சேல்ஸ் பண்ணுற மாதிரி. இப்போ தற்போதைக்கு மீஷோவில், அமேசானில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம போயிட்டு வந்த இடம் அது. அங்கேருந்து கோயிலுக்கு போகிற ரூட் அது. பஸ்ஸு நிற்குது இல்லைங்களா, அது கீழே ஆஃப் ரோடிங் மாதிரி பாருங்கள். போயிட்டு power room, so Agasthiyar falls parking. அது வியூ நல்லா இருக்குங்க. ஸ்லோ லோவர் கேம்ப் சர்ச் கூட இருக்குங்க. அநேகமாக இங்கே எல்லாம் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஷியல் மட்டும் தாங்க ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் குவார்ட்டர்ஸு, இபியில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும். இதெல்லாம் குவார்ட்டர்ஸு. முருகனோட கோயிலுங்க.
பரவாயில்லைங்க, ரோடு நல்லா இருக்குது. அகஸ்தியர் ஃபால்ஸ் ரோடு மட்டும் தான் கம்ப்ளீட் ஆஃப் ரோடிங்கு. ஸோ காளியார் போகிற ரோடு நல்லா இருக்குங்க. ஏதோ டேம் மாதிரி இருக்குது. நம்ம களக்காடு போயிருந்தோம் இல்லைங்களா, அங்கே ஒரு ஃபால்ஸு. ஸோ அதே மாதிரி சரி அந்த காடோட இது தாங்க தொடர்ச்சி அந்த காடுங்க ஃபுல்லாக. இது வந்து டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து டைகருங்க தான் இருக்குங்க. எல்லாம் தேக்கு மரம் நட்டு வச்சுருக்காங்க கீழே எல்லாம். இல்லை அந்த மரம் பழங்க கீழே வீழுறதுனால அதுலேருந்து முளைக்குதான்னு தெரியல. இந்த காட்டில் யானை இல்லைன்னு நினைக்கிறாங்க. எங்கேயுமே யானை சாணிங்க எதுவுமே இல்லை. எவ்வளோ தேக்கு மரங்க வளர்ந்துருக்கு பாருங்க, சின்ன சின்னதாக. இதெல்லாம் பெரிய மரங்க. இங்கெல்லாம் மழை பெஞ்சு விட்டு இருக்குங்க. அதாவது தூறல் போட்டு இருந்தது. இங்கே இந்த ரோடு டபுள் ரோடாக வருதுங்க.
பிரிட்ஜு. ஓகே, தண்ணி ஆறு கிட்ட போய் பாருங்க. தண்ணி கம்மியாக தாங்க இருக்குது. அநேகமாக அதுதான் பழைய ரோடாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ் யாருன்னா யூஸ் பண்ணுறதுக்காக நினைக்கிறேன். ஆமாங்க, அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்குது, அதுக்கு போகிற ரூட்டுன்னு நினைக்கிறேன். சரி போவோம் வாங்க. இதெல்லாம் ஃபாரஸ்ட் அஃபீஷியல்ஸு, ரேஞ்ச் ஆஃபீஸர்ஸ் இங்கே இருக்கிற இடம். ஸோ அவங்களோட குவார்டர்ஸு, ஆஃபீஸ் எல்லாம் இங்கே இருக்குது. மறுபடியும் இங்கே இந்த சிங்கிள் ரோடு, வெறும் அந்த பிரிட்ஜுக்கு இதுக்கு மட்டும் தாங்க டபுள் ரோடாக போட்டு இருக்காங்க. வா, நல்லா க்ரீனிஷாக இருக்குங்க. இப்போதான் வெயில் தெரியுது. செம்மையாங்க, வண்டர்ஃபுல். ஃபேமிலியோட கண்டிப்பாக நானும் இங்கே வந்து விசிட் பண்ணுவாங்க. லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் விசிட் பண்ணாமல் இருந்தீங்களாக்கா ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணுங்கள், வருத்துங்க. இது கீழே கோயில் இருக்குது, அகஸ்தியர் ஃபால்ஸ் இருக்குது, இங்கே மேலே சொரிமுத்து அய்யனார் கோயில் இருக்குங்க. காட்டுக்குள்ளே ஒரு பயணம், கோயில் ஃபால்ஸு எல்லாமே பார்க்கலாங்க. நல்லா இருக்கு, ஒரு அருமையான லொக்கேஷன். Super super. காற்று கொஞ்சம் ஓவராக இருக்கும், மன்னிச்சிடுங்க.
ரோடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இடத்துல யானை இல்லைன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணியாச்சு, சைடில் யானை சாணிங்கெல்லாம் எதுவுமே இல்லை. அநேகமாக இந்த இடத்துல வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். யானை வேறு சைடில் எங்கன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து டைகர் ரிசர்வ், புலிங்க அதிகமாக இருக்குங்க இந்த இடத்துல. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் தாங்க சேர்ந்தது. வாட்ச் டவர் இருக்குது மேலே. கோயிலுக்கு வெளியே பார்த்துட்டு வந்துடுவோம். பார்க்கிங் கீழே இறங்கி போவோம். ஃபால்ஸை பார்த்துட்டு கோயில் வெளியே என்ட்ரன்ஸ் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இது என்னோடய ஃபஸ்ட் டைமுங்க. சரி, கோயில் வெளியே ஃபால்ஸில் பார்த்துட்டு வீடியோ பண்ணுறேன். இதுதான் எங்கள் கோயிலில் உள்ளே போகிறது. எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள், நிறைய மணியும் கட்டி வச்சுருக்காங்க. சரி வாங்க ஃபால்ஸை பார்க்க போவோம். எவ்வளோ மீன் இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக மீனுங்க தாங்க. எல்லாம் பொங்கல் வைக்கிறாங்க. இது ஒரு பியூட்டிஃபுல் டெஸ்டினேஷனுங்க. டூரிஸ்ட்டு tirunelveli அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இதை வந்து ஸோ ஒன் டே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்பெண்ட் பண்ணலாங்க. ஃபாரஸ்ட்டில் வந்த மாதிரி ஆச்சு, கோயில் பார்த்த மாதிரி ஆச்சு, ஃபால்ஸில் குளித்த மாதிரி ஆச்சு, இல்லை எங்கேயே தண்ணியில் குளித்த மாதிரியும் ஆயிடுச்சு.
இங்கே வந்து நம்மளோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிச்சுனாக்கா சேவல், ஆடு இந்த மாதிரி பலி கொடுத்து ஸோ நேற்றுக்கடனை நிறைவேற்றுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கு தான் என்னோடய சேனலுக்கு ஒரு மோட்டிவேஷன். சரி, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. Bye, take care, see you.